காலையில 9 மணி ஆயிடுச்சுன்னா போதும், பஞ்சாயத்து பேச எங்க அப்பா வீட்டு விட்டு வெளியே போயிருவாரு. இதான் shortcut. அப்போ 9 பஞ்சாயத்து ராஜ் 243, இதை மட்டும் மறந்துடாதீங்க. சரியா? இந்த மூணையும் கூட்டுங்க, 9 தான் வரும். கூட்டினாலும் பாருங்க, 2 4 6, 6 பிளஸ் 3 9. அப்போ 9 வந்துச்சா? அப்போ பஞ்சாயத்துனாலே எங்க அப்பா அப்படி துண்டை தூக்கி போட்டு போயிருவாரு. 9 மணிக்கு நடந்து போயிட்டு பஞ்சாயத்து பண்ணிட்டு வருவாருன்னு வச்சுக்கோங்க. ஸோ அந்த பஞ்சாயத்துல பாத்தீங்கன்னா எங்க அப்பா ஓவரா பேசுவார், அதான் ஓ அப்படின்னு வச்சுக்கோங்க. 243 ஓ. சென்ட்ரல் ஸ்டேட் ரிலேஷன் வந்து 11வது பகுதி, மறந்தவே கூடாது. ஸோ சென்ட்ரல் ஸ்டேட் ரிலேஷனாலே இந்த என்னோட மூஞ்சி அப்படியே ஞாபகத்துக்கு வந்துடும். கரெக்டா? இங்க ஒன்று, இங்க ஒன்று, 11. சரி, இப்போ 245 to 263 இவங்க என்ன செய்வாங்க? யாருக்கு நாம போடலாம் பார்ப்பாங்க. shortcut சொல்லுறேன். சரி,
Welcome to SUBHIKSHAM ACADEMY. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, அரசியலமைப்புல இம்பார்ட்டன்ட் டாபிக் பார்ட் 2 பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன் சப்ஸ்கிரைப் பண்ணணும் அப்படின்னா, இந்த குரூப் 4ஓ போலீஸ் எக்ஸாமோ எஸ்ஐ எக்ஸாமோ நீங்க எது பாஸ் ஆனாலும் நம்ம சேனல்ல இந்த மாதிரி அற்புதமான shortcuts வீடியோஸ் வந்து ப்ரொவைட் பண்ணுவோம். அதுக்காக தான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் நம்ம சேனலை ஷேர் பண்ணி விடுங்க. சரி, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஒரு அரசியலமைப்பு அப்படின்னு ஒன்று எல்லாத்துக்குமே ஜென்ரலாக தெரிஞ்சது தான். ஸோ எது வரைக்கும் தெரியும்னா, இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் வரைக்கும் எல்லாருமே படிச்சு வச்சிருப்பாங்க. ஸோ அப்பார்ட் ஃப்ரம் இந்த இருக்கெல்லாம் மொத்தம் 22 பகுதி இருக்கு. இந்த 22 பகுதி எல்லாருக்கும் மனப்பாடம். டிஎன்பிஎஸ்சி படிக்க இப்போ நம்ம வீடியோ பார்க்க. ஸோ இந்த 22 பகுதியை நீங்க வந்து மனப்பாடம் பண்ணிட்டீங்க, ஷார்ட்கட்ஸோட பண்ணிட்டீங்க அப்படின்னா ஸோ இது உங்களுக்கு மறக்காது. இது எதுக்காக யூஸ் ஆகும் அப்படின்னா, எலிமினேஷன் மெத்தட் அப்படின்னு ஒரு மெத்தட் இருக்கு. எதுக்கு அப்படின்னா, டிஎன்பிஎஸ்சி பாஸ் ஆகக்கூடிய எல்லாத்துக்குமே அந்த மெத்தட் தெரியும். ஸோ இந்த எலிமினேஷன் மெத்தடுக்கு நம்ம இப்போ கொடுக்க போற இந்த shortcuts ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உதாரணத்துக்கு இப்போ தேர்தல் அப்படின்னா 324 to 329A அப்படின்னு இருக்கு. ஸோ தேர்தல் பற்றிய விதியில் உள்ளது எது வந்து வராது அப்படின்னு கொடுப்பாங்க. அப்போ நீங்க 330 இருக்கு, அப்போ தேர்தலோட வருமா? வராது. ஸோ அப்போ வந்து 330 நீங்க அடிச்சிடலாம். அது போக இன்னொன்னுன்னா, இந்த தேர்தல் பற்றி கூற்று கொடுத்துருப்பாங்க. அதுல சம்மந்தமே இல்லாம இப்போ 343 பத்தி கொடுத்துருந்தாங்க அப்படின்னா நீங்க என்ன செஞ்சிடலாம், இந்த ஆர்டிகல், அதாவது தேர்தல்னா 324 to 329A தான் அப்படின்னு தெரிஞ்சது அப்படின்னா உங்களால என்ன செய்ய முடியும், அதை எலிமினேட் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் வந்து இப்போ நம்ம கொடுக்க போகிற வீடியோவில் வந்து வரும்போது நீங்க எதையுமே மனப்பாடம் பண்ண வேண்டாம், எல்லாமே shortcuts இருக்கு, கவலையப்பட வேண்டாம். நம்ம யூடியூப் சேனலுடைய நோக்கமே என்னன்னா shortcuts அள்ளி எறிகிறது தான். சரியா? சரி, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் பாருங்க, முதல் எடுத்த உடனே நமக்கு ஒரு பேர் வேணும். நம்ம இந்திய நாடு, இந்திய தமிழ்நாடு மாநிலத்தில் இருக்கோம் அப்படின்னு தெரியுமா? ஸோ இப்போ ஸ்டேட்ஸ் அண்ட் யூனியன் டெரிட்டரிஸ் வந்து என்னன்னா 1ல இருந்து 4 வரைக்கும். ஸோ முதல்ல உள்ளது பேசிக் எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான், அதுக்கு போய் ரொம்ப போட்டு கான்சென்ட்ரேஷன் பண்ண வேண்டாம். நெக்ஸ்ட் பாருங்க, குடி உரிமை நல்லா புரிஞ்சுக்கணும். ஸோ தமிழ்நாட்டில் குடிமகன்கள் எத்தனை மணிக்கு மேலே குடிப்பாங்க? டிஎன்பிஎஸ்சியில் கேட்க போறேன் நான், கேளுங்க சொல்லுங்க. ஸோ 18 மணிக்கு மேலே தான் குடிக்க முடியும். அப்போ 11:59 வரைக்கும் யாரும் குடிக்கக்கூடாது அப்படின்ட்டு குடியுரிமைனா 5ல இருந்து 11 வரைக்கும் குடியுரிமை. சரி, அடுத்து மூணாவது அப்படின்னு கேட்டீங்கன்னா ஃபண்டமெண்டல் ரைட்ஸ். ஸோ ரைட்ஸ்னா என்னதுப்பா? எனக்குள்ள அடிப்படை உரிமைகள். இது எங்க இருந்து வாங்கணும்னு தெரியுமா? அமெரிக்காவில இருந்து வாங்கினதான் அடிப்படை உரிமைகள். அடிப்படை உரிமைகள் அமெரிக்கா அரசியலமைப்பிலிருந்து பெறப்பட்டது. 12ல இருந்து 35 வரைக்கும் இருக்கு. ஸோ இதுல என்னென்னு எல்லாமே ஃபிங்கர் டிப்ஸ்ல இருக்கணும். 12ன்னா என்ன அரசு, 13ன்னா என்ன? ஸோ ஏதாட்டும் இதுக்கு அகேன்ஸ்டா சட்டம் கொண்டு வந்தாங்கன்னா செல்லாது. அடுத்து 14 அன்டச்சபிலிட்டி, அந்த சமத்துவ உரிமை, சுதந்திர உரிமை, அதெல்லாம் வந்துடணும். இப்போ வந்து ஒரு லேபிள் கொடுங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் கிளியர் பண்ணி விட்டுறலாம். பாலிட்டிக்ஸ்.
சரி, இப்போ எஃப்ஆர்னா என்னது? 12 to 35. Sir, எனக்கு இந்த 35ங்கிறது கொஞ்சம் குழப்பதே அப்படின்னா, ஸோ ஆறுனா என்ன? 18 அப்படின்னு உங்களுக்கு தெரியணும். ஆறுனா 18வது மொழி சார், 18வதுல இது வேர்டு எங்கேருந்து இங்கிலீஷ் ஆல்பபெட்ல 18வது வேர்டில் ஆறு வந்து இருக்கும். அதனால மூணு அஞ்சையும் கூட்டுங்க, எட்டு வந்துடும். அப்போ ஃபண்டமெண்டல் ரைட்ஸ்னா 38 அப்படின்னு வச்சுக்கோங்க. இல்லைன்னா அந்த ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் இருக்கிறதுனால தான் நான் இன்னைக்கு அஞ்சாம இங்க நின்று உங்கள்கிட்ட பாடம் எடுத்துக்கிட்டு இருக்கேன். சரியா? அப்படி அடிப்படை உரிமைகள் இல்லைன்னா, கருத்து சுதந்திரம் இல்லைன்னா நான் எப்படி? ஸோ அதனால 35 அப்படிங்கிறது ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் அப்படிங்கிறது இருக்கு. ஸோ அடுத்து பாருங்க, நாலு வந்து என்னன்னா டிஎஸ்பி. ஸோ இதுக்குன்னா நான் வந்து டிபிஎஸ்பினே படிக்க மாட்டேன், டிஎஸ்பின்னு தான் படிப்பேன். டிஎஃப்டி, டெப்டி சூப்பரண்டா போலீஸ் அப்படி தான் படிப்பேன். ஸோ ஏன் அப்படின்னா டிபிஎஸ்பியும் டிஎஸ்பியும் ஒன்று தான். டிஎஸ்பிலாம் படிச்சீங்கன்னா சட்டையை நல்லா அயன் பண்ணி போட்டு, அயன் அப்படியே மடியாது. அப்போ அயர்லாந்துலேருந்து எடுத்தாங்க அதை. அதனால தான் நான் நினைக்கிறேன் இந்த டிபிஎஸ்பி அப்படிங்கிறத டிஎஸ்பி அப்படின்னு வச்சுக்கிடுவேன். அவங்களுக்கு எல்லா நாளும் வேலை தான், லீவே கிடையாது. அதனால நாலாவது பார்ட்டில் அவங்களுக்கு தூக்கி வச்சிருக்காங்க. சரியா? எல்லா நாளும் அவங்களுக்கு வேலை. ஸோ ஆர்டிகளும் பாருங்க, 36ல இருந்து 51 வரைக்கும். சரியா? ஸோ 3ல இருந்து ஒரு 6 மணி வரைக்கும் தான் அவங்க என்ன செய்ய முடியும்? ரெஸ்ட் எடுக்க முடியும். அதுக்கு அடுத்து ஃபுல் அண்ட் ஃபுல் வேலை தான். சரியா? ஸோ இது டிபிஎஸ்பி. அந்த மாதிரி என்னது? ஸோ ஒரு ஆஃபீஸ்க்கு ஒரு டிஎஸ்பி தான் இருப்பார். அதான் shortcuts 51ஓட முடியுது. ஸோ அடுத்து பாருங்க, ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ். ஸோ அடிப்படை கடமைகள். ஸோ அடிப்படை உரிமைகள் உனக்கு இருக்கு, அப்போ அடிப்படை கடமை இருக்கணும்ல. ஸோ நீ பாட்டுக்கு தேசிய கொடி கிழிச்சு எறியக்கூடாதுல்ல. அப்போ அதுக்கெல்லாம் என்ன செய்யணும்? உனக்கு ஒரு டியூட்டி கொடுக்கணும். நீ அந்த டியூட்டியை மஸ்ட் ஒபே பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஸ்வரன் சிங் அப்படிங்கிறவர் ஒரு ரெக்கமெண்டேஷன் கொடுக்காரு. எப்போ கொடுக்காரு அப்படின்னா 1976. ஸோ எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் கொடுப்போம், எல்லாத்தையும் நோட் பண்ணிக்கோங்க. ஸோ 1946 42nd amendment. So இதன் அடிப்படையில் ஸோ இந்த ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் அப்படி, சாரி, ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ் அப்படிங்கிறது கொண்டு வரப்பட்டதாக சொல்லப்படுது. ஸோ மொத்தம் 10 இருந்துச்சு, இப்போ 11 இருக்கு. இந்த 11வது என்ன அப்படின்னா, so amendment 2002 86th amendment, மறந்துடாதீங்க. ஸோ 86வது அரசியலமைப்பு திருத்த சட்டத்தின்படி 21A அப்படிங்கிறத அடிப்படை கல்வி உரிமையா வந்து கொண்டு வந்தாங்க. அதுல இருந்து 45th ஆர்டிகல்ல என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, ஸோ 6ல இருந்து 14 வயசு வரைக்கும் உள்ள குழந்தைகளுக்கு கண்டிப்பாக கல்வி கொடுக்க வேண்டியது பெற்றோரினுடைய கடமை அப்படின்னு இருக்கு. ஸோ இந்த 6ல இருந்து 14 இந்த கே அப்படிங்கிறத தூக்கி வச்சுட்டாங்க. எப்போ? இந்த அமெண்ட்மெண்ட் படி. சரியா? அப்போ 51K வரைக்கும் இருக்கு அப்படின்னு நான் வச்சுக்கோங்க. கேனா 11, ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு கடமை இருக்குன்னு நான் வச்சுக்கோங்க. 11, ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு கடமை. நெக்ஸ்ட் 5 வந்து என்னன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட். என்னைக்குமே சென்ட்ரல் கவர்மெண்ட் அஞ்சவே மாட்டான். நீ என்னன்னாலும் பண்ணிக்கோ, நீ போராடு பண்ணு, நான் எதுக்கு உனக்கு கொடுக்கணும், நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சென்ட்ரல் கவர்மெண்ட் துணிச்சல் நினைப்பாங்க. அதான் 5வது இடத்துல வச்சிருக்காங்க. ஸோ அவங்களுடைய ஆர்டிகல் பொறுத்த வரைக்கும் 52 மறந்துடக்கூடாது, 52 மறக்கக்கூடாது. ஸோ 52ல இருந்து 151, இந்த 51 + 1 கூட்டுங்க 52 வந்துடும். அப்போ ரெண்டும் டேலி ஆயிருதா, அவ்வளோதான். அப்போ 52 to 151ங்கிறது central government. State government, எந்த ஸ்டேட் கவர்மெண்ட் எடுத்து பாருங்க, ஏதாட்டும் ஒரு ஆறை வச்சு பிரச்சனை நடக்கும். இப்போ நமக்கு காவிரி வச்சு பிரச்சனை நடக்கா, ஸோ நமக்கும் கர்நாடகாவுக்கும் நடக்கு, அந்த மாதிரி கேரளாவுக்கும் சில ஆறுகளோட பிரச்சனை நடக்கு, குஜராத்துக்கு நடக்கு, பஞ்சாப்ல நடக்கு. இப்போ சிந்து நதி ஆறால தான் பாகிஸ்தான் பிரச்சனையே பெருசாகிட்டு இருக்கு. சரியா? அப்போ ஆறு அப்படிங்கிறது மாநில அரசு அப்படின்னு மறந்துடாதீங்க. ஆறுனா மாநில அரசு. மாநில அரசினுடைய ஆர்டிகல் 152. ரெண்டு ஸ்டேட்டுக்கு நடுவில் கண்டிப்பாக ஆறு பிரச்சனை இருக்கும். அதனால 152ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ 237, 237ஓட இந்த ஸ்டேட் கவர்மெண்ட் அப்படிங்கிறது முடியுது. ஸோ ஸ்டேட் கவர்மெண்ட்ல பாருங்க, இந்த எஸ்ங்கிறதும் 7க்கு வச்சுக்கலாம், ஜிங்கிறதும் 7க்கு வச்சுக்கலாம். ஸோ ஜி அப்படிங்கிறதும் என்னது, நமக்கு 7வது ஆல்பபெட் தான். அதனால 37ஓட ஸ்டேட் கவர்மெண்ட் முடியுது. ஸோ ஸ்டேட் எஸ்னா 7 போட்டுக்கலாமா? அதனால 237ஓட எது ஸ்டேட் கவர்மெண்ட் ஓவர். ஸோ இப்போ மத்திய அரசு சொல்லிட்டேன், மாநில அரசு சொல்லிட்டேன். அடுத்து பி பிரிவு மாநிலங்கள் அப்படின்னு ஒரு பிரிவு இருக்கு. அதை வந்து இப்போ நீக்கிட்டேன். 240, சாரி 238 படி, ரைட்டா? ஸோ இந்த 238 வந்து டெலிட் it பண்ணிட்டாங்க, டெலிட் பண்ணிட்டாங்க. ஸோ 238 வச்சுக்கோங்க. ஸோ செக்ஷன் 7ல இருந்திருக்கு, மறந்துடாதீங்க. ஸோ அடுத்து யூனியன் டெரிட்டாரிஸ். ஸோ யூனியன் டெரிட்டாரிஸ்னால அங்கே என்னது, அப்படியே கூட்டம் குமியும். பாண்டிச்சேரி யூனியன் டெரிட்டரி தான். எது கூட்டம் குமியுது? இங்க 11 மணி கடை, இங்க 12 மணி கடை, அங்க எப்பனாலும் கடை. அப்போ கூட்டம் கூட்டு 8, அதுக்கு தான் உங்களுக்கு அழுத்தி சொல்லுதேன். சரியா? அப்ப 8 அப்படின்னாலே யூனியன் டெரிட்டாரிஸ். யூனியன் டெரிட்டாரிஸ்னாலே 242ஓட முடியும் அப்படின்னு வச்சுக்கோங்க. நாளை ரெண்டையும் பெருக்குங்க, 8 வந்துடும். அப்போ கூட்டம் 8 ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா? ஸோ நெக்ஸ்ட் பாருங்க, பஞ்சாயத்து ராஜ். ஸோ 9வது பகுதி மறந்துடவே மறந்துடக்கூடாது. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஒன்வேர்டு, கண்டிப்பாக கேட்பான். 9வது பகுதியில பஞ்சாயத்து. காலையில 9 மணி ஆயிடுச்சுன்னா போதும், பஞ்சாயத்து பேச எங்க அப்பா வீட்டை விட்டு வெளியே போயிடுவார். இதுதான் shortcut. அப்போ 9 பஞ்சாயத்து ராஜ் 243, இதை மட்டும் மறந்துடாதீங்க. சரியா? இந்த மூணையும் கூட்டுங்க, 9 தான் வரும். கூட்டினாலும் பாருங்க, 2 4 6, 6 + 3 9. அப்போ 9 வந்துருச்சா? அப்போ பஞ்சாயத்துனாலே எங்க அப்பா அப்படி துண்டை அப்படி தூக்கி போட்டு போயிடுவாரு. 9 மணிக்கு அப்படி நடந்து போயிட்டு பஞ்சாயத்துலாம் பண்ணிட்டு வருவாருன்னு வச்சுக்கோங்க. ஸோ அந்த பஞ்சாயத்துலாம் பார்த்தீங்கன்னா எங்க அப்பா ஓவரா பேசுவார். அதான் ஓ அப்படின்னு வச்சுக்கோங்க. 243 ஓ அப்படிங்கிறது ஓவரா பேசுவாரு அப்படின்னு நான் வச்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் பஞ்சாயத்து மட்டும் இருந்தா போதுமா? அப்போ முனிசிபாலே வரணும்ல. அப்போ 9B 9A அப்படின்னு ஒரு செக்ஷன் கொண்டு வந்தாங்க. 9 பஞ்சாயத்து ராஜ் கொண்டு வந்தாச்சு. அப்போ 9A என்ன வேணும் எனக்கு?
ஸோ முனிசிபால் வந்து கொண்டு வரணும். அப்ப நகராட்சி சட்டம் அப்படின்னு 9A வந்து கொண்டு வராங்க. அப்ப அதுக்கு ஆர்டிகல் வேணுங்களா? ஸோ இதுல ஓவரா பேசுவாங்க பஞ்சாயத்துல. ஸோ யூனியன் ஆபீஸுக்கு, சரி என்னது முனிசிபல் ஆபீஸுக்குலாம் சேட்ஜி தான் போக முடியும். பெரிய பெரிய கோடீஸ்வரங்க தான் போக முடியும். அதான் சேட்ஜி. அப்போ செட் ஜியோட நமக்கு வந்து என்னது முனிசிபால் ஓவர் ஆகும். நல்லா புரிஞ்சுட்டீங்களா? சரி, இப்போ பஞ்சாயத்து முனிசிபால் ரெண்டையும் பிரிச்சுட்டோமே, நம்ம பார்வைக்கு பிரிச்ச மாதிரி இருக்கும். ஆனா அவங்க ரெண்டு பேரும் என்ன செய்வாங்க, கூட்டுறவோட தான் இருப்பாங்க. அதனாலதான் 9B அப்படின்னு ஒண்ணு வச்சிருக்காங்க. ஸோ 9B கூட்டுறவு. ரெண்டு பேரும் என்ன செஞ்சுக்கிறாங்க, போயிட்டு சேர்ந்து போய் ஒரு டீயை குடிச்சிட்டு வருவாங்க. அதனால செட்டு டீயோட முடியுது. சரியா? shortcuts ரொம்ப முக்கியம், கவனமா பாருங்க. ஸோ நெக்ஸ்ட் பாருங்க, பழங்குடியின பகுதி. ஒரு பழங்குடியின பகுதிக்குள்ள போனீங்கன்னா நீங்க வாட்டு சும்மா போகக்கூடாது. மேல இருந்து ஒருத்தன் அம்பு வச்சு நெத்தியில அடிச்சுடுவான். சத்தீஸ்கர்லாம் போனீங்கன்னா நெத்திலே அடிச்சுடுவான். ஏன் அப்படின்னு கேட்டு என்ன செய்யணும்? அப்போ அதனாலதான் நம்ம பழங்குடியினர்கள் வந்து ரொம்ப மேம்படுத்தணும். தமிழ்நாடு கவர்மெண்ட் ரிசர்வேஷன் எல்லாமே அள்ளி கொடுக்குறாங்க. பட் இருந்தாலும் நம்ம தமிழ்நாடு எந்த ஸ்டேட்ல இருக்குமாங்கிறது தெரியாது. அதனால ஸோ ஷார்ட்கட்ஸுக்காக சொல்றேன், பழங்குடியினர்கள் வந்து என்ன செய்வாங்க, நெத்தில அடிச்சிருவாங்க. அப்போ பார்த்து போகணும். நாலு நாலு பேரா தான் போகணும். பழங்குடியினர் பகுதி பார்த்து போகணும். ஸோ நெக்ஸ்ட் பாருங்க, 11 சென்ட்ரல் கவர்மெண்ட் இங்க ஒண்ணு, ஸ்டேட் கவர்மெண்ட் இங்க ஒண்ணு. அப்ப இந்த ரெண்டு பேருக்கு என்ன தொடர்பு அப்படின்னு சொல்லக்கூடியது. ஸோ சென்ட்ரல் ஸ்டேட் ரிலேஷன் வந்து 11வது பகுதியில் சொல்லுது, மறந்துடவே கூடாது. ஸோ சென்ட்ரல் ஸ்டேட் ரிலேஷனால இந்த என்னோட மூஞ்சி அப்படியே ஞாபகத்துக்கு வந்துடும். கரெக்டா? இங்க ஒண்ணு இங்க ஒண்ணு 11. சரி, இப்போ 245 to 263 இவங்க என்ன செய்வாங்க, யாருக்கு நாமம் போடலாம்னு பார்ப்பாங்க. shortcuts தான் சொல்லுதேன், சரியா? தப்பா நினைக்காதீங்க. ஸோ மூணு மூணு வரல நாமம் போடுவாங்க, சரியா? யாருக்கு நாமம் போடலாம் அப்படிங்கிறத தான் குறியா நிற்பாங்கிறது ஷார்ட்கட்ஸ்க்காக சொல்றேன். சரியா? இதெல்லாம் ஈஸியா ரிமெம்பர் பண்ண முடியறதுக்காக அதுக்காக சொல்றேன். ஸோ 262 அப்படிங்கிறது என்ன? ஸோ ரெண்டு ஸ்டேட்டுக்கு நடுவில் ஒரு ஆறு ஓடுது, அதான் பிரச்சனை. சரியா? அப்ப இரு மாநிலங்களுக்கு இடையில் பாயும் நதிகள் குறித்து 263ஓட சென்ட்ரல் ஸ்டேட் ரிலேஷன் ஓவர் ஆகுது. ஸோ நெக்ஸ்ட் பாருங்க, 11 முடிஞ்சாச்சு. 12 நிதி சொத்து ஒப்பந்தம், இதை பத்தி சொல்லணும். ஸோ இதுக்கு என்னப்பா, 12ஆ முடிச்சேன் என் மாவன் 12ஆ முடிச்சிட்டான், அவனை நான் இன்ஜினியரிங் சேர்க்கணும், எந்த காலேஜில் சேர்க்கலாம்? ஏ மெப்கோ காலேஜில் சேர்ப்போம், அந்த காலேஜ் சேர்ப்போம் அப்படி சொல்ல ஒரு குரூப் அலையும். ஒரு குரூப்பு என் மவன் மார்க் கம்மியாக தான் எடுத்துக்கான் நீட்டில், எப்படியாவது டொனேஷனை கட்டி ஒரு இது வாங்கிடணும், லோனை போடணும். அப்போ நிதி சொத்து ஒப்பந்தம் இது எல்லாமே என்னது, 12ஆ முடிச்ச உடனே நடக்கும். அப்போ 12. ஸோ இதெல்லாம் 364 to 300 3 வருஷம் படிப்பாங்க பையன்.
300Aங்கிறது என்னது? சொத்துரிமை. ஸோ சொத்துரிமை அப்படின்ட்டு அடிப்படை உரிமைகள் இருந்தது. அந்த எத்தனாவது அமெண்ட்மெண்ட்ல தூக்குனாங்க? 78வது அரசியலமைப்பு திருத்த சட்டம், சாரி 1978 44th amendment. இதன்படி தூக்கி 12வது பகுதியில இந்த இருக்கு இல்லையா, இந்த 12வது பகுதி நிதி சொத்து ஒப்பந்தம்ங்கிற பகுதியில செக்ஷன் 300Aவோட தூக்கி வச்சுட்டாங்க அப்படின்னு நம்ம படிச்சோம் இல்லையா, அதை தான் அங்க சொல்லியிருக்காங்க 300A. அப்போ 12ஆ முடிச்ச உடனே பொண்ணுக்கு வந்து என்ன செய்யணும்? கல்யாணமும் முடிச்சு கொடுக்கணும். ஏன்னா டிகிரி முடிச்சிருவாங்க 3 வருஷத்துல. அப்போ சொத்து பிரச்சனை வரும். அப்போ 300Aங்கிறது 12 நிதியோட வருதுன்னு வச்சுக்குவோம். So the next we are going to discuss on 13. 13 trade and commerce. நீங்கள் ஷேர் மார்க்கெட்டில் போய் ட்ரேட் பண்ணுங்களேன், நானே ப்ரொமோட் பண்ணேன் உங்களை. ஸோ ஷேர் மார்க்கெட்ஸ் பற்றி நமக்கு கொஞ்சம் விஷயம் தெரியும். அப்போ நான் போய் என்ன செய்யக்கூடாது, ட்ரேட் பண்ணணும்னு சொல்லக்கூடாது, நாமத்தை போட்டுருவாங்க. ட்ரேட் வந்து ஒரு நாள் லாபம் அடிக்கும், ஒரு நாள் நஷ்டத்தில் போகும். ஸோ ட்ரேட் அண்ட் காமர்ஸ்னா நாமத்தை போடுது, 13ன்னு மறந்துடாதீங்க. ஸோ நெக்ஸ்ட் 14 பொறுத்த வரைக்கும் central and state government job. ஒரு கண்டிப்பா ஒரு கவர்மெண்ட் ஜாப், அது உறுதி. நீங்க என்ன செய்வீங்க? அஞ்சாம போய் ரிசல்ட் பார்ப்பீங்க. அதான் 15 வந்து சாரி தீர்ப்பாயம், ரைட்டா? நம்ம SUBHIKSHAM ACADEMY-யை ஒரு நாள் கண்டிப்பா நீங்க புகழ்ந்து தள்ளுவீங்க. அடுத்து 14A வந்து தீர்ப்பாயம் ரிசல்ட், இதை மறந்துடக்கூடாது. ஸோ 308 நான் வந்து யூடியூப் யாரும் திட்ட மாட்டேன், சரியா? திட்ட மாட்டேன், நான் நல்லா shortcut சொல்லி கொடுப்பேன். அப்போ 308 திட்டு 8 ஞாபகம் வச்சுக்கோ. ஸோ 323 அவ்வளோதான். ஸோ நெக்ஸ்ட் பாருங்க, தீர்ப்பாயம் சொல்லியாச்சு. 323 AB தீர்ப்பு. இங்கிட்டா அங்கிட்டா சொந்த மாவட்டத்து வேலையா வேற மாவட்டத்து வேலையா தான், வேலை இல்லைன்னு கிடையாது நம்ம அகாடமி ஸ்டூடெண்ட்ஸ். ஸோ அப்போ 323 323. ஸோ நெக்ஸ்ட் தேர்தல். ஸோ 15 5 வருஷத்துக்கு ஒருக்கா எலெக்ஷன் வைக்கணும், உங்களுக்கு தெரியுங்களா? ஸோ அப்போ 15னா என்னது? 5 வருஷத்துக்கு ஒருக்கா எலெக்ஷன் வைக்கணும். தேர்தல்னால உங்களுக்கு என்னது? 24 மணி நேரமும் வேலை இருக்கும். இப்போ நாங்களாம் தேர்தல் அனௌன்ஸ் பண்ணிட்டாலும் 24 மணி நேரம் சேர்த்து சொன்னா வாங்கணும். ஸோ அப்போ 324 அப்படின்னா வருஷம் ஒருக்கா எலெக்ஷன் கொடுக்கணும். அப்போ தேர்தல் வந்துச்சு, தேர்தல் வந்ததுனால கண்டிப்பா உங்க மைண்ட்ல என்ன, ஒரு நிமிஷம், ஓகே. அப்ப தேர்தல் வந்துச்சுனால என்ன செய்யணும்? ரிசர்வேஷன், யார் யாருக்கு என்னென்ன சீட்டுன்னு இடஒதுக்கீடு பண்ணணுமா? அப்ப அந்த ரிசர்வேஷனும் எதை பத்தி? 6வது பகுதி வந்து ரிசர்வேஷன் பத்தி சொல்லுது. ரிசர்வேஷன் 332 to 342, ரைட்டா? 342 வரைக்கும் வந்து என்னன்னா ரிசர்வேஷன் வந்துருக்கு. ஸோ ரிசர்வேஷன் பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ரெண்டே கேட்டகரி தான். ஒன்று வந்து ஜென்ரல் கேட்டகரி, இன்னொன்று வந்து மற்ற எல்லாம். அப்படி shortcuts வச்சுக்கோ. இந்த அதர்ஸ்குள்ள என்னெல்லாம் இருக்கு? பிசி இருக்கு, எம்பிசி இருக்கு, எஸ்சி இருக்கு, எஸ்டி இருக்கு. 4 மேஜர்னு வச்சுக்கோங்க. பிசி 342 ரிசர்வேஷன். நெக்ஸ்ட் பாருங்க, 18வது பகுதி என்ன சொல்லுதுப்பா? ஆட்சி மொழி. சரி, 17 வந்து ஆட்சி மொழி பற்றி சொல்லுது. 8வது அட்டவணையில வந்து அதுக்கப்புறம் ஒரு நான் 8 மொழி சேர்ந்து 22 மொழிகள் வந்து தற்பொழுதைய ஆட்சி மொழி இருக்கு. நீங்க எந்த ரூபாய் நோட்டுன்னு எடுத்து பாருங்க, 22 மொழிகள் இருக்கும். அந்த 22 மொழிகளுமே நமக்கு என்னது? ஸோ 15வது மொழியா வந்தது சிந்தி, ரைட்டா? ஸோ இதெல்லாம் நம்ம பின்னாடி பார்ப்போம். ஒன்றா shortcuts இருக்கு, எல்லாமே நான் கொடுக்குறேன், நம்ம சேனலை மட்டும் வாட்ச் பண்ணுங்க. ஸோ அப்போ 15னால சிந்தி. சரி, இப்போ வந்து ஆட்சி மொழினா என்னது? 8வது அட்டவணைன்னு சொல்லிட்டேன். 1 7ஐயும் கூட்டுங்க, 8 வந்துடும். அப்போ 17வது பகுதி மறந்துடவே கூடாது. ஆட்சி மொழி தான் 8, 8வது அட்டவணை, அதை மட்டும் வந்துடக்கூடாது. நான் அதாவது ஒருத்தன் திட்டுவான் நம்மளை, ரைட்டா? எந்த மொழியில திட்டுனாம்னு தெரியாது நமக்கு. இப்போ நான் வந்து தமிழன், என்னைய மலையாளத்துல ஒருத்தன் திட்டுனா எனக்கு தெரியாதுல்ல. அப்ப ஆட்சி மொழியில திட்டினா தான் தெரியும், வேற மொழியில திட்டினா தெரியாது. அப்ப திட்டினா 8 அப்படின்னு வச்சுக்கோ. ஸோ என்னது 17, 8வது அட்டவணை ஆட்சி மொழி. ஸோ 343 நம்ம எல்லாருக்கும் ஒரு மொழி தெரியும். அது வந்து ஒரு நம்பர் தான் எழுதுவேன், உடனே எல்லாரும் பல்ல காமிப்பான், பார்த்துட்டு இருக்கேன். ஸோ 143 என்னது? I love you அப்படின்னு நம்ம ஒரு கோடு வேர்டு வச்சிருக்கோம்ல. ஸோ அதே மாதிரி அவன் அவனோட ஆட்சி மொழி மேல லவ் வச்சிருப்பான். ஸோ அதான் 343. ஸோ 8 அட்டவணை சொன்னேன்னா அப்போ 8 கூட்டுங்க 351 சிம்பிள். ஸோ நெக்ஸ்ட் பாருங்க, 18 எமர்ஜென்சி. 18 வயசு ஆயிடுச்சா எனக்கு, ஐயோ நான் வேலைக்கு போகணும், ஐயோ நான் வேலைக்கு போகணும். உடனே என்னது, கூகுளில் போய் யூடியூப்ல போய் SUBHIKSHAM ACADEMY அப்படின்னு அடிச்சு அவங்களோட வீடியோ பார்த்தோம்னா நான் கவர்மெண்ட் வேலைக்கு போயிடணும்னு தெரியணும் உங்களுக்கு. ஸோ அப்போ 18 வந்து எமர்ஜென்சி, 352 to 360. இந்த விதி தெரியலைன்னா டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் வந்து வெளியே போயிடும். முக்கியமான ஒன்று கண்டிப்பாக ஒன்று இருக்கும். 352னா என்னது? 352னா என்னது? சென்ட்ரல் கவர்மெண்டினுடைய பவர் தான் இது. என்னது? தேசிய நெருக்கடின்னு சொல்லுவாங்க. அதுல 2 கேட்டகரி, உள்ளூர் நெருக்கடி. ஸோ உள்புற அவசர நிலை, வெளிப்புற அவசர நிலை. வெளிப்புற அவசர நிலை என்னது? இப்போ காஷ்மீர்ல ஒரு பிரச்சனை வந்துச்சு, அப்போ அது வந்து என்னது? வெளிநாட்டுக்காரங்க பிரச்சனை வந்தாங்க, அப்போ அது வெளிப்புற அவசர நிலை. அடுத்து மணிப்பூர்ல கலவரம் வந்துச்சு, அது என்னது? அது உள்நாட்டு அவசர நிலை. ஸோ இவ்வளவுதான் 352ங்கிறது மறந்துடக்கூடாது. ஸோ அடுத்து 356ன்னு சொல்லுவாங்க. 356னா என்னது? மொத்தம் 29 ஸ்டேட் வந்து நம்மகிட்ட இருந்துச்சு, இப்போ 28 ஸ்டேட் தான் இருக்கு. இந்த 29 நீங்க ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா 356 சொன்னா இந்த 35ல இருந்து 6 29னா மாநில நெருக்கடி. 360னா என்னது? நிதி நெருக்கடி. 360 டிகிரில இருந்து நம்மளை போட்டு தாக்குவாங்க.
19 பல்வகை, இது கேட்க மாட்டா ரொம்ப. ஸோ 20 ரொம்ப முக்கியம், அமெண்ட்மெண்ட் மறந்துடவே கூடாது. 20 வந்து அமெண்ட்மெண்ட். அமெண்ட்மெண்ட்டை பற்றி சொல்லக்கூடிய விதி 368, அமெண்ட் 8 மறந்துடக்கூடாது. Amend and next temporary law, தற்காலிக லாக்கள் வந்து 19 அப்படின்னு. ஸோ 19 வந்து சாரி 21 வந்து தற்காலிக டெம்பரரியாக வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. 22 வந்து குறைந்தபட்ச கால குறைந்த கால பட்டம் அளித்தல், அது வந்து கடைசி சொல்றாங்க. ஸோ மொத்தம் வந்து ஆரம்ப காலங்கள்ல மொத்தம் 8 அட்டவணை இருந்துச்சு. இப்பொழுது 12 அட்டவணைகள் வந்து இருக்கின்றன அப்படிங்கிற தகவல் இருக்கு. ஸோ இது போல இந்த மாதிரி கொடுத்துருக்க எல்லா டேட்டாவையும் மட்டும் நீங்க மனப்பாடம் பண்ணீங்கனாலே போதும். சரியா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு மேலும் வீடியோ கொஞ்சம் லேட்டாக போடுறது படிச்சு போடாங்க கொஞ்சம் லேட்டாக, பட் வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபுல்லாக பாருங்க, ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் நம்மளோட எஃபோர்ட்டுக்கு ஒரு பலன் கிடைக்கும். நீங்கள் இன்ட்ரோ மட்டும் பார்த்துட்டு இது எனக்கு தெரியும்னு போயிருவீங்க. ஆனால் அதுக்குள்ள நம்ம கொடுத்துருக்க shortcuts உங்களுக்கு தெரியாது. ஸோ ஷார்ட்கட்ஸோட படிச்சீங்கன்னா என்றைக்குமே மறக்காது. சரியா? இப்போ எலெக்ஷன் உங்களுக்கு என்ன ஞாபகத்துக்கு வந்துடும்? ஸோ 5 வருஷம் ஒரு எலெக்ஷன் தெரியும். அப்போ 15வது பகுதியில் இருக்கு. அப்போ ஆர்டிகல் இருந்து 24 மணி நேரமும் சாருக்கு வேலை வந்துடும். 324ன்னு தெரியும். 5 வருஷம் ஒரு எலெக்ஷன் நடக்குமா? அப்போ 5னா எனக்கு 5 கூட்டிக்கிடுங்க, 329ஓட முடியுது. ஸோ இப்போ எலெக்ஷன்னா அது முடியுது. நெக்ஸ்ட் என்ன, இது என்ன வரும்? இது என்ன சொன்னேன்? 11 சொன்னேன். அப்போ 11 என்னது? மத்திய மாநில அரசினுடைய உறவுகள் அப்படின்னு சொன்னேன்னா இவ்வளவுதான். யாருக்கு யார் நாம அடிப்பா அப்படின்னு சொன்னா 263, 262 ஆறு. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு shortcuts இல்லைன்னா உங்களுக்கு என்ன செய்யும்? மறந்துடும். நீங்க படிப்பீங்க, படிக்கும்போது எல்லாம் ஞாபகம் இருக்கும். ஒரு வாரம் கழிச்சு இது அப்படியே இந்த வீடியோ பார்க்காம நீங்க உங்களால் சொல்ல முடியும்? கண்டிப்பா சொல்ல முடியாது. ரைட்டா? I give guarantee. சரியா? அதனால நம்ம வீடியோ பாருங்க. So channel.